பதிகம் 47 திருவெண்பா. திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன்.
செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து.
ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன்.
தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பார் ஆரொருவர் தாழ்ந்து.
செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன்.
வையத்திருந்துறையுள் வேல் மடுத்தென் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான்.
முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன்.
தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால்கொள்ளும்.
இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாதிருந்துறையும் என் நெஞ்சத்தின்று.
பித்தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமேயாக்கும் வந்தன் மனத்தை.
அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து.
வாரா வழியருளி வந்தனக்கு மாறின்றி ஆராமுதாய் அமைந்தன்றே.
சீரா திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி.
யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கென் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான்.
மாவேரி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும்.
இருந்தன்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம்.
தருங்கான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய்.
அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து.
அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம்.